பொதுவாக இந்த வெஜினல் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்கிறது நிறைய பெண்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்க ஆரம்பிக்கும். இல்லை தண்ணி மாதிரி ஒரு கஞ்சி, நம்ம சாதம் வடிக்கிற கஞ்சி மாதிரியும் நிறைய பேருக்கு வெளியில் வரும். இல்லை திக்காக நல்லா ஒயிட் கலரில் வர மாதிரியும் நிறைய பேருக்கு இருக்கும். நார்மலாக பீரியட்ஸ் வந்து முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு சிலருக்கு இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் எப்பவுமே இருக்கும். இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா பீரியட்ஸ் வருவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னாடி அதிகமான இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கும். இப்போ ஆரம்பத்திலே நமக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்துச்சுன்னா இது சாதாரணமாக உடல் உஷ்ணத்தினால வருதா, இல்லை நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் குறைவானதுனால வருதா, ஏதாவது தொற்று கிருமிகளால் வருதான்னு பார்த்துட்டு அதற்கேற்ற மருந்துகளை நம்ம எடுக்கணும். ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ல நிறைய இருக்கிற பிரச்சனை இந்த வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் நம்மக்கிட்ட வர பேஷண்ட்ஸ் நிறைய பேர், பேரண்ட்ஸ் எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம், என்னோட பெண் குழந்தைக்கு ஏஜ் வந்து 13-14 இயர்ஸ் ஆகுது, இருந்தாலும் ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் இந்த ஏஜ் நிறைய ஏஜ் ஆன நிறைய பெண்களுக்கும் சரி, 50 வயதை கடந்து ஆஃப்டர் மெனோபாஸ்க்கு அப்புறமே மாதவிடாய் வந்து கம்ப்ளீட்டாக நின்னதுக்கு பிறகுமே இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. பொதுவாக இந்த வெஜினல் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்கிறது பெண்களுக்கு நிறைய காரணம், நன்மை பயக்கக்கூடிய காரணங்களுக்காக தான் இந்த நேச்சுரலாகவே இந்த வெஜினல் டிஸ்சார்ஜ் இருக்குது. பட் இது வந்து வெளியிலேருந்து ஏதாவது ஒரு மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் வந்து உள்ளே போகாமல் இருக்க ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு வந்து அந்த வெஜினல் டிஸ்சார்ஜ் வந்து இருக்கும். பட் இது அதிகமாகும் பொழுதோ இல்லை அப்நார்மலாக நமக்கு வந்து கலரோ இல்லை ஸ்மெல் வந்து வேற மாதிரி நமக்கு தெரியும் பொழுதோ உடலில் நிறைய பாதிப்புகளை கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போது ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தொற்று கிருமி ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுனாவோ இல்லை வைரஸ் தொடர்பான தொற்று கிருமிகள் இருக்குது, வேறு ஏதாவது டிசீஸ் கண்டிஷன் நமக்கு வந்து செர்விக்ஸில் வந்து ப்ராப்ளம் இருந்துச்சு, இல்லை நம்மளுடைய யோனி வெஜைனால வந்து ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா நமக்கு டிஸ்சார்ஜ் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ வெளியில் வந்து அதிலிருந்து வரக்கூடிய ஃப்ளூயிட்ஸ் அது எந்த தன்மையில் இருக்குது அதை பொறுத்து நமக்கு எந்த நோய் நிலைன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த வெஜினல் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்கிறது நிறைய பெண்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்க ஆரம்பிக்கும், இல்லை தண்ணி மாதிரி ஒரு கஞ்சி, நம்ம சாதம் வடிக்கிற கஞ்சி மாதிரியோ நிறைய பேருக்கு வெளியில் வரும். இல்லை திக்காக நல்லா ஒயிட் கலரில் வர மாதிரியும் நிறைய பேருக்கு இருக்கும். இதை தாண்டி லைட் க்ரீன் கலரில், ஸோ இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த வெஜனல் ட்ரைகோமோனஸ் வெஜனாலிஸ் இந்த இன்ஃபெக்ஷன்லாம் இருக்குது அப்படின்னும் பொழுது லைட் க்ரீனோ இல்லை நமக்கு வந்து கொஞ்சம் சிவந்த நிறத்திலேயோ நமக்கு வர ஆரம்பிக்கும். நார்மலாக பீரியட்ஸ் வந்து முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு சிலருக்கு இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் எப்பவுமே இருக்கும். இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா பீரியட்ஸ் வருவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னாடி அதிகமான இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது உடலில் என்ன காரணம், என்னென்ன ரீசன்னால நமக்கு வரும், இதை எப்படி நேச்சுரலாகவே நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம உடலில் நான் சொன்ன மாதிரி இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா, இந்த மாதிரி ஈஸ்ட் இன்ஃபெக்ஷனோ இல்லை வைரஸ் தொற்றோ இருக்கும் பொழுது அடிக்கடி ஒரு சிலருக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனும் ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா வெஜனல் டிஸ்சார்ஜ் ஏற்படுது. இது வந்து வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆரம்பத்திலேயே நம்ம இந்த பிரச்சனைகளை சரி செய்யும் பொழுது ரொம்ப ஈஸியாக இது வந்து அதிகமாகாமல் நம்ம பாதுகாத்துக்க முடியும். அதிகமாகாமல் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இன்ஃபெக்ஷன் நமக்கு சரியாகணும்னா ஸோ பேசிக்காக நம்ம உடல் அதிகமாக உஷ்ணம் ஏற்படாமல் நம்ம தடுக்கிறது நல்லது. உடல் உஷ்ணத்தினால வெள்ளைப்படுற பிரச்சனை இருக்கும். நிறைய பெண்கள் பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குன்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணவே மாட்டாங்க. ஸோ கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்கன்னா என்னென்னா, சரி கொஞ்ச நாள் போகட்டும் பார்த்துக்கலாம், அதற்கான சரியான சிகிச்சை முறைகளோ டாக்டர்கிட்ட சொல்லி நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலை இல்லாமல் அதை தள்ளி தள்ளி போட்டுட்டு வருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது உடலில் இன்னும் இன்ஃபெக்ஷன் அதிகமாகி அதிகமாகி இதுவும் இன்னும் கொஞ்சம் சிவியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ ஆரம்பத்திலே நமக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்துச்சுன்னா இது சாதாரணமாக உடல் உஷ்ணத்தினால வருதா, இல்லை நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் குறைவானதுனால வருதா, ஏதாவது தொற்று கிருமிகளால் வருதான்னு பார்த்துட்டு அதற்கேற்ற மருந்துகளை நம்ம எடுக்கணும். பொதுவாகவே அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வெள்ளைப்படுதல் நிறையவே வருது. இந்த இரத்த சோகையை நம்ம குணமாக்கணும்னா வெள்ளைப்படுதல் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சரியாகும். இரத்த சோகையை குணமாக்குறதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே நம்ம வந்து அயன் இன்க்ரீஸ் பண்ணோம், நிறைய வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ உணவில் வந்து இந்த கீரை வகைகளை நிறைய சாப்பிட்றது, பீட்ரூட் ஜூஸ் டெய்லி குடிக்கிறேன், டெய்லி வந்து டேட்ஸ் சாப்பிட்றேன், அப்படி அத்திப்பழம் சாப்பிட்றேன், இந்த நிறைய வழிமுறைகள் இருக்குது. இதையெல்லாமே ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வெள்ளைப்படுதலும் குணமாகி நமக்கு இரத்த சோகையும் குணமாகணும்னா இதற்கான மருந்துகள் சித்த மருத்துவத்தில் நிறையவே இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா அன்னபேதி செந்தூரம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இதனோட குங்குலிய பற்பம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இதை வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் தெரியும். அதாவது பிளட் சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும், ரத்த சோகை இருந்தால் அதுவும் நமக்கு குறையுது. உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும்பொழுது அது குறையிறதுக்கும் இந்த ரெண்டு மெடிசன்ஸும் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய வெண்பூசணி லேகியம், குமரி லேகியம், இந்த இரண்டு மருந்துகளும் இந்த லேகிய வகைகளும் தொடர்ந்து பெண்கள் சாப்பிடும்பொழுது அதிகமான வெள்ளைப்படுதல் நமக்கு குறையும். ஸோ ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கிற பெண்களுக்கு பார்த்தோம்னா உடல் எப்பவுமே மெலிந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ ரொம்ப வந்து வெயிட் கெயின் ஆகாது, உடல் வந்து மெலிந்த மாதிரியே தான் இருக்கும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா உடல் மெலிந்து போய் கண்ணமெல்லாம் வெளியேறி போயிட்டு ரொம்ப அனிமியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்தாலும் படபடப்பு, பால்பிட்டேஷன் இருக்கும். ஸோ இந்த கண்டிஷனும் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கிறவங்க இன்னும் ஃபேஸ் பண்ணக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா ட்ரை வெஜனா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வெஜனால வந்து ஒரு ட்ரைனஸ் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ வறண்ட தன்மை வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வறண்ட தன்மை இருந்துச்சுனாலும் ஈஸியாக கிருமி தொற்று ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நம்ம சித்த மருத்துவத்தில் பெண்களுக்கான ஒரு ஸ்பெஷல் மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா அசோகப்பட்டை மற்றும் இதை சார்ந்து இருக்கக்கூடிய மருந்துகளை நம்ம எடுக்கணும். இந்த அசோகப்பட்டைன்னு சொல்றது அதிகமான உதிரப்போக்கு இருந்தாலோ pcod பிரச்சனை இருந்தாலோ அதை சரி செய்யறதுக்கு நமக்கு பயன்படுது. ஸோ இந்த அசோகப்பட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெடிசனை வந்து அசோகப்பட்டை சூரணமாக நமக்கு கிடைக்குது. இதை வந்து தண்ணீரில் நல்லா கொதிக்க வச்சு ஒரு நாளைக்கு 2 வேளை ஒரு 60லேருந்து 70 ml அளவுக்கு குடிக்கலாம். காலை இரவு 2 வேளையும் உணவுக்கு பின் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா எந்த வகையான தொற்றோ இல்லை தொற்றுனால் வரக்கூடிய அதிகமான ஒயிட் டிஸ்சார்ஜ் இல்லை அதிகமான பிளட் வந்து நமக்கு எக்ஸஸாக ப்ளீடிங் ஆகிட்டு இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கும் நமக்கு இந்த அசோகப்பட்டை பயன்படுது. அசோகப்பட்டை குடிநீரும் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரியான மருந்துகள் நம்ம தொடர்ந்து எடுக்கும்போது இந்த கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளோ இதனோடு இருக்கக்கூடிய வெள்ளைப்படுதல் பிரச்சனையும் குணமாகுது. முக்கியமாக அதிகமான இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இல்லை நமக்கு வெஜினல் டிஸ்சார்ஜ் இருக்குன்னா இதற்கு பெஸ்ட்டாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து தான் சதாவரி, தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு லேகியமோ இல்லை தண்ணீர் விட்டான் கிழங்கு நெய், சதாவரி நெய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டு மருந்தில் ஏதாவது ஒன்று நம்ம தொடர்ந்து பயன்படுத்தலாம். ஏன்னா நிறைய பெண்களுக்கு இந்த மெடிசனை நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நெய்யை பயன்படுத்தும் பொழுதோ இல்லை இந்த சூரணத்தை பயன்படுத்தும் பொழுதோ அந்த சூரணம் சதாவரி பொடி இல்லை சதாவரி சூரணம் வந்து பாலில் கலந்து ஒரு நாளைக்கு 2 வேளை குடிக்கும்பொழுது ஒரு 3-4 நாட்கள் நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுதே இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை குறையிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனுடைய பலன் வந்து நம்ம நேரடியாகவே பார்க்க முடியும். அப்போ அந்த டைமில் நம்ம உணவு முறைகள் ரொம்ப அவசியம். அதிகமான புளிப்பு சேர்த்து சாப்பிட்றது, அவுட் சைட் ஃபுட்டு, காரமான உணவுகள் சாப்பிட்றது, முக்கியமாக நம்ம உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடிய உணவுகளோடு இந்த அசைவ உணவுகள் சாப்பிட்றது இதையுமே நம்ம தவிர்க்கணும். ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்படுதல் பிரச்சனை குணமாகும். இதனோட காலையில் எந்திரிச்சோன்னே கொஞ்சம் நீர் ஆகாரம் குடிக்கிறதோ இல்லை மோர் குடிக்கிறதோ வழக்கத்தில் வச்சுக்கணும். இந்த மோரோட கொஞ்சம் குங்குளிய பருப்பும் சேர்த்து குடிக்கும்போது உடல் உஷ்ணம் நமக்கு தணிக்கப்படுது. அதே மாதிரி வாரம் 2 நாள் அருகம்புல் சாறு நம்ம குடிக்கலாம். வெறும் அருகம்புல்லை வந்து நல்லா அரைச்சிட்டு ஒரு 50-60 ml அளவுக்கு அருகம்புல் சாறு நம்ம எடுத்துக்கணும். ஸோ அருகம்புல் சாறு நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடல் உஷ்ணம் தணிந்து வெள்ளைப்படுதல் பிரச்சனையும் நமக்கு குணமாகுது. ஸோ தொடர்ந்து இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்தால் நான் சொன்ன இந்த மருத்துவ குறிப்புகளை ஃபாலோ பண்ணுங்கள். ஆரம்பத்திலே இதை வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம சரி செய்ய முடியும். இல்லை ரொம்ப நாளாக இருந்ததுன்னா அது வந்து வேறு மாதிரியான சில பிரச்சனைகளையும் உண்டாக்கும். ஸோ ஆரம்பத்திலே இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனைகளுக்கு எளிமையாக இந்த சித்த மருத்துவத்தை பயன்படுத்தினோம்னா நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த பதிவு நிறைய பெண்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.